வணக்கம் நண்பர்களே. நான் சமீப காலமாக ஆன்மீக பதிவுகள் போட்டுக்கிட்டு இருக்கேன். அது இல்லாமல் வெளிவராத சுவாரஸ்யமான சினிமா விஷயங்களையும் அது சம்பந்தப்பட்டவங்கள்ட்ட பேசி அதையும் நான் பதிவு பண்ணிக்கிட்டு இருக்கேன். வென்றவன் சொன்னதெல்லாம் வேதம் இல்லாமல் பின் என்ன அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஜெயிச்சவன் வெள்ளைக்காக்கா பறஞ்சு பார்த்தேன்னு சொன்னா கூட ஆமாம்மா பறந்துருக்கோம் உண்மைதான் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை மாதிரி ஜெ சினிமாவில் ஜெயிச்சவங்களை பேட்டி எடுக்கிறது நிறைய பேர் இருப்பாங்க. ஆனால் நான் சினிமாவில் சினிமாவை உயிராக நினச்சி போராடிக்கிட்டு இருக்கிற, போராடி துவண்டு போன, துவண்டும் மறுபடி எழுந்து போராடிக்கிட்டு இருக்கிற அந்த சில பேருடைய வாழ்க்கையில் நடந்த சுவாரஸ்யமான விஷயங்களை இதில் நான் பதிவு பண்ணலான் இருக்கேன். வழக்கமாக ராஜரிஷிகிட்டேருந்து தான் ஆரம்பிக்கிறேன், பாருங்க.
நீங்க ரஜினி பத்தி சொன்னீங்களா? நான் ஒரு மேட்டர் சொல்றேன். லண்டன்ல இருந்து ஒரு பார்ட்டி வந்தாங்க. ஏவிஎம்ல ரஜினிகாந்த் சார் ஷூட்டிங் பார்க்கணும்னு சொன்னாங்க. அப்ப கூப்பிட்டு போன மேனேஜர் உள்ள விடல.
ஓ, அப்ப எந்த படம் நடந்தது?
அது வந்து மிஸ்டர் பாரத்.
ஓ, மிஸ்டர் பாரத், ரைட்.
அப்ப ஒரு ரஜினி சார் வந்து நேர க இப்ப வந்தாரு கிட்டத்துல வந்து எங்களுக்கு தோல்ல கை போட்டு அந்த வெளியில வந்து ஸ்டில் எடுத்து கொடுத்தாரு.
ஓ ஓ,
அப்ப மேனேஜர் எங்களை துரத்தி விட்டாரு. ஆனா ரஜினி சார் வந்து எங்களை ஸ்டில் எடுத்து கொடுத்து அனுப்பிச்சாரு. அவ்வளவு பெரிய உயர்ந்த இடத்துக்கு வந்திருக்காருன்னா அதெல்லாம் ஒரு தன்மை தான். அதைத்தான் சொல்றேன். அதுக்கு பிறகு விஜயகாந்த் சாரு நானும் மதுரையில இருந்து சென்னைக்கு வந்து இதுல பூண்டியில வந்து ஷூட்டிங் எடுத்தோம்.
என்ன படம்?
இது அகல் விளக்கு.
அகல் விளக்கு, செல்வராஜ் சார் டைரக்ஷன், அன்னக்கிளி செல்வராஜ்.
இது விஜயகாந்த் அன்னக்கிளி செல்வராஜ் டைரக்ஷன். ஆமா, அப்ப எடுக்கும்போது அந்த பூண்டி இதுல ஷூட்டிங் பண்ணான். இந்த ஏதோ நினைவுகள் கனவுகள் காற்றோடு காற்றாக அந்த சாங்.
ஆமா, அருமையான சாங், இளையராஜ் சாங்.
ஆமா, ரெண்டு நாள் எடுத்தோம் சார்.
ஓ,
சோபா விஜயகாந்த்.
சரி.
அந்த சாங் முடிச்சுட்டு ரெண்டாவது நாள் வந்து நாங்க கா காரில் ஏறி இது மாங்காடு கோயிலுக்கு போய் சாமி கும்பிட போனோம்.
இந்த ஒரு நிமிஷம், அந்த ஒரு முதல் நாள் வந்து ஷூட்டிங் லேட்டாக வந்துச்சு ஷோ, அதனால அந்த கடுப்புல எதுவும் விஜயகாந்த் ரியாக்ட் பண்ணலையா?
அதெல்லாம் சொல்லலை சார்.
ஆ, அதெல்லாம் எதுவும் ஒரு பெ- பெருசா.
அதெல்லாம் விஜயகாந்த் சாரை பத்தி தன்மையானவர், அதெல்லாம் சொல்லவே இல்லை.
அதான் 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 அதெல்லாம் ஒன்றும் எடுத்துக்கல.
அப்பவே அப்பவே தன்மையானவர்.
ஓ, சரி சரி
ஆமா, அப்ப வந்து நாங்க வந்து மாங்காடம்மன் கோயிலுக்கு சாமி கும்பிட வந்தோம்.
சரி
சாமி கும்பிடும்போது எல்லாரும் சாமி கும்பிட்டு நான் விஜயகாந்த் பக்கத்துல இருக்கேன்.
சரி
பூசாரி வந்து ஐயர் வந்து பூஜை பண்றாரு.
சரி
பூஜை பண்ண பார்த்தா ஒரு பூ வந்து விழுது விஜயகாந்த் பூஜை பண்ண.
சரி.
அந்த பூவை எடுத்து விஜயகாந்த் கிட்ட கொடுத்தாரு.
ஓ,
இனிமே வந்து நீங்க வந்து வாழ்க்கையில பெரிய ஹீரோ ஆகுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆசீர்வாதம் பண்ணார் சார். அன்னைக்கு வந்து பார்த்தா விஜயகாந்த் அதுக்கு பிறகு மல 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 நிறைய படங்கள் பண்ணாரு.
ஸோ அது அவர் சொன்னது அசரீரி வாக்கு மாதிரி அது அப்படியே நடந்துருச்சு.
அப்படியே நடந்துருச்சு. அதுக்கு பிறகு பல இடங்கள்ல நான் வந்து அவரை பார்க்கறது இல்லை.
பெரிய விஷயம், பெரிய விஷயம்.
ஒரு நாள் வந்து பிலிம் சேம்பர்ல வந்து பார்த்தாரு. பார்த்தாரு என்னை பார்த்து பேசினாரு. ஏன் ஆபீஸ்க்கெல்லாம் வரமாட்டேன்னு சொல்றீங்கன்னு சொன்னாரு. இல்லை சார் வரல, நீங்க பெரிய ஆள் ஆயிட்டீங்க அப்படின்னாரு. இதுதான் அவரோட நடந்த சம்பவம்.
அவரோட நான தொடர்பு அவ்வளவுதான்.
அவ்வளவுதான்.
அதுக்கப்புறம் நீங்க அவரை போய் பார்க்கவே இல்லை.
பார்க்கவே இல்லை.
அந்த ஒரு படம் அந்த ஒரு படம் பண்ணதோடு சரி இல்லையா?
எல்லாரும் சொன்னாங்க. சரி, எல்லாரும் சொன்னாங்க
அகல விளக்கு சரி நல்லா போச்சா?
ஆவரேஜா போச்சு. அந்த இது
ஆவரேஜா போச்சு. அதுக்கப்புறம் அவரு இந்த இன்ஸ்டியூட் குரூப் எல்லாம் வந்ததுக்கு அப்புறம் அவர் அவரை சுத்தி ஒரு பெரிய அரசியல்வாதி மாதிரி ஒரு குரூப் அப்படியே ஃபார்ம் ஆகி போச்சு.
பெரிய ஆமா ஆமா ஆமா
அதனால வேற புது டைரக்டருக்கு கதை சொல்ல போக முடியல இல்லையா?
கேப்டன் பிரபாகரன் படம் இல்ல,
அதான் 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 இந்த இன்ஸ்டியூட் குரூப் வந்ததுக்கு அப்புறம் இந்த புலன் விசாரணை அது அப்ப இந்த ஊமை இருந்தே கொஞ்சம் அவரு அவருடைய குரூப் மாறி போச்சு.
ஊமை வெளியில் ஆவாவனம் ஆவாவனம்ல அப்படியே மாறிட்டாரு.
அதான் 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 அதான்.
அப்புறம் வந்து பல இடங்கள்ல போய் பார்க்க சொன்னாங்க. நான் பார்க்கல சார், நம்மளை தேடி வருவாங்கிறத நம்ம பார்ப்போம்.
இல்ல சார், உங்களுடைய விஷயங்கள் எனக்கும் நிறைய நடந்திருக்கு.
ம்
என் கூட இருந்தவங்க யாரும் பெரிய ஆளா வரல, ஒரு ரெண்டு பேரும் வந்திருக்காங்க.
ம்
அவங்கள நான் போய் மீட் பண்ணி கூட நம்மளை மதிக்கல.
ம்
சும்மா அதெல்லாம் வந்து போய் பார்த்துருக்கலாமே அப்படிங்கிற ஒரு அல்ப ஆசைக்காக நானும் போய் பார்த்தேன். ஆனா நம்மளை வந்து கண்டுக்கவே இல்லை.
ம்
நமக்கு வருத்தமும் கிடையாது. நமக்கு என்ன உண்டோ அதை இறைவன் கொடுத்துருக்கான், சந்தோஷமா தான் இருக்கும். சார், சினிமாவுக்குன்னு வந்து இந்த மெட்ராஸ்ல ஒரு பைசா கூட கடன் இல்லாம வாழ்ந்துட்டு இருக்கேன் சார். ஃபேமிலியை கரெக்டா மெயின்டைன் பண்றேன், இது போதாதா?
அது பெரிய ஒரு அதிர்ஷ்டம் சார்.
ஆஹ் யார் யார்கிட்டையும் ஒரு பைசா இது வரைக்கும் நான் தான் டீ வாங்கி கொடுக்குறேன். யாரை பார்த்தாலும் எனக்கு யாரும் வாங்கி கொடுக்கல.
எத்தனை
ஸோ அது மிகப்பெரிய விஷயம் இல்லையா? போதும். இப்ப கூட பேசிக்கிட்டு இருக்கிறது சிவன் மலையில இருந்து தான் பேசுறோம். அவர் என்ன பிச்சை போட்டிருக்காரோ அந்த வாழ்க்கையை வாழ்ந்துட்டு போவோங்கிற முடிவுக்கு நான் வந்திருக்கேன்.
எத்தனையோ அசிஸ்டன்ட் டேரக்டருக்கு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க தெரியுமா சார்.
ஆஹ்
அதுக்கு பிறகு வந்து பல படங்கள் வந்து உதவி இயக்குனராக பண்ணேன். முடிவில் வந்து நம்ம எதுக்கு இயக்குனராக அசிஸ்டண்டா இருக்கணும்னு சொல்லிட்டு படங்கள் டைரக்ட் பண்றதுக்காக அலைஞ்சேன். பல ப்ரொடியூசரை பார்த்தேன், பல சந்திப்புகளை துயரங்களை எல்லாம் பார்த்தேன். கடைசியில பார்த்து சரி இதுவும் ஒன்றும் முடியலையே, பல ப்ரொடியூசர் வந்து கண்டுக்கிறாமே இருந்தாங்க. கடைசியில வந்து நான் வந்து க கடலூர் புருஷோத்தமட்ட அசோசியேட் டைரக்டரா சேர்ந்தேன். நான் குடிச்சு கொண்டிருப்பேன் படம் ரிலீஸு.
ஆமா தெரியும். வந்து இவரு தேங்காய் சீனிவாசன் நடிச்சது.
ஆமா ஆ
அதாவது மறுபடியும் நீங்க வந்து அசோசியேட் ஆயிட்டீங்க.
ஆமா அசோசியேட் ஆயிட்டேன்.
அதாவது நிலைமை சரியில்லாம போய் ஃபைனான்ஸ் பிரச்சனை வந்து மறுபடியும் அசோசியேட் ஆயிட்டீங்க.
ஆமா. க
இது எல்லாருக்கும் நடந்திருக்கும், எனக்கும் நடந்துச்சு. ஏன் சொல்லுங்க.
அடுத்து வந்து கடலூர் புருஷோத்தம் வந்து மாணவியின் காதல்னு சொல்லிட்டு அவரே ஹீரோ பண்ணாரு. அதுல வந்து டெஸ்டுக்காக வந்து அமலா பால் வந்தாங்க. அமலா ஆ நடிகை அமலா
அமலா சிந்து சமவெளி அமலாவா?
ஆ அமலா நடிகை அமலா வந்து
அமலானா அந்த டி ராஜேந்திர அறிமுகப்படுத்தினார்.
மைதிலி என்னை காதலி அந்த அம்மா வந்தாங்க.
மைதிலி என்னை காதலி, அந்த அமலா.
அந்த மாதிரி மேக்கப் டெஸ்ட்லாம் எடுத்துட்டு போனாங்க.
ம் ம் சரி சரி,
கூட சுரேஷ்னு ஒருத்தர் வந்தாரு மேனேஜரா. அந்த படம் ரிலீஸ் வந்துட்டு அதுக்கு பிறகு பார்த்தா மைதிலி என்னை காதலி பெரிய ஹீரோனி ஆயிட்டாங்க.
அதான் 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 அதான். நம்ம அப்படிதான் இப்பதானே பேசணும், யாரு எப்படி வருவாங்கன்னு தெரியாதுன்னு.
அதுக்கு பிறகு அந்த ஆமா ஆமா அந்த படம் வந்து ஒரு மாணவியின் காதலி வந்து ப எடுத்துக்கிட்டே இருந்தாரு.
ஓகே,
எடுத்துக்கிட்டே இருக்கும்போது இன்னொரு படம் அவருக்கு வந்துச்சு புருஷோத்தமனுக்கு.
சரி
அதாவது மா என்னருமை மனைவின்னு சொல்லிட்டு ஒரு படம்.
சரி
அதுல கே ஆர் விஜயா, ரவிச்சந்திரன், ஆஹ் இவர் நம்ம கவுண்டமணி தான் முழு நகைச்சுவை பாத்திரம் பாத்திரம்.
சரி சரி
அது வந்து ஒரு மலையாள படம், பாரியான்னு ஒரு மலையாள படம், தமிழ்ல ரீமேக் பண்ணாங்க.
சரி சரி சரி
அந்த படத்துல வந்து நான் அசோசியேட் டைரக்டர்.
சரி
அது வந்து இப்போ கடலூர் புருஷோத்தமனுக்கும் ஒரு ப்ரொடியூசர் தகராறு பாதியில நின்று போச்சு அந்த படம்.
ம் சரி சரி.
அந்த படத்தை நான் கடைசி வரைக்கும் பண்ணி கொடுத்தேன்.
ஓ, நீங்க தான் டைரக்ட் பண்ணீங்க.
ஆமா, நான் தான் டைரக்ட் பண்ணேன்.
அப்ப பாதி படம் டைரக்டர் ஆயிட்டீங்க.
பாதி படம் டைரக்ட். அது ஏன் கேக்குறீங்க சார்? இதே மாதிரி ஒரு ஆறு படம் நான் டைரக்ட் பண்ணிருக்கேன்.
ஆறு படம் எல்லாமே பாதி.
ஆறு ஆறு படம் பூஜை போட்டு ஸ்டார்ட் ஆக எவனாவது ஒருத்தன் மேனேஜரு, கேமராமேன், டான்ஸ் மாஸ்டர் எல்லாரும் கெடுத்துவாங்க.
ம் ம் எவனா கெடுத்துருவான். ஒரு படம் ஒரு படம் மேனேஜர் எடுத்தான், ஒரு படம் டான்ஸ் மாஸ்டருக்கு எடுத்தான், இப்படி.
ஆமா ஆமா, அது வரிசையா சொல்லவா அந்த படத்தை பூரா?
ஆ, தாராளமா நீங்க சொல்லலாம். நீங்க இப்ப இந்த விஷயம் சொல்லும்போது எனக்கு ஒண்ணு ஞாபகம் வருது. அதாவது வந்து பல படம் வந்து ரிலீஸ் ஆகாத போய் அதுக்கப்புறம் மிகப்பெரிய ஆள் ஆனவங்க எல்லாம் உண்டு.
ம்
ஆர் சுந்தரராஜனுடைய முதல் படம் ரிலீஸே ஆகல, யாருக்கும் தெரியாது.
ஆ
எஸ் ஏ சந்திரசேகருடைய முதல் படம் மூணு நாள் கூட ஓடல, அது யாருக்கும் தெரியாது.
ம் ம் ஆமா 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 யுகநாதன் டாரே யுகநாதன்.
வெள்ளை நிறத்தில் ஒரு பச்சை கிளி, சட்டம் ஒரு ட்ரெயின் நினைச்சுக்கிட்டு இருக்காங்க, அது கிடையாது. இந்த மாதிரி இந்த மாதிரி ஆஹ் பாதி படம் பஞ்சு முக்கா படம் முக்குன்னு சொல்லுவாங்க, முத்துன்னு சொல்லுவாங்க.
ஆ
பாதி படம் பஞ்சுன்னா யாரு? பஞ்சு அருணாசலம்.
ஓ,
முக்கா படம் முத்துன்னா யாருன்னா S V Muthuraman.
S P Muthuraman sir.
So பஞ்சு அருணாசலத்தை பாதி படம் எடுத்த ப்ரொடியூசர் வேலைக்கு ஆகாதுன்னு சொன்ன அவரு இளையராஜாவை இன்ட்ரடியூஸ் பண்ணி ரஜினியை வச்சு ஏகப்பட்ட படம் பண்ணி கமலை வச்சு ஏகப்பட்ட படம் பண்ணி எங்கேயோ போயிட்டார்.
ஆ ம் ம்
ஸோ அதே மாதிரி முக்கா படம் முத்துன்னு சொன்ன எஸ் வி முத்துராமன் எழுபத்தஞ்சு படம் டைரக்ஷன் பண்ணியிருக்காரு. ரஜினியும் கமலையும் வச்சு அதிக படங்கள் ஹிட்டு கொடுத்த ஒரே இயக்குனர்ன்ற பேர் வாங்கினார். அதனால முன்னாடி இப்படி ஆச்சு பின்னாடி இப்படி ஆச்சு அப்படிங்கறதெல்லாம் கிடையாது. ஈசன் என்ன நினைக்கிறான், கடவுள் என்ன ஃபிக்ஸ் பண்ணியிருக்காரு அதுதான், எல்லாம் அமைப்பு தான்.
கடவுளை நினைக்கிறாரோ அது நடக்கும். ஆ
நான் நம்ம வந்து முயற்சி பண்ண, அதுக்காக சும்மா படுத்துக்கூடாது, நடக்கிறது நடக்கட்டும், நம்ம பண்ற முயற்சியை பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஆனா நமக்கு என்ன எழுதியிருக்கோ அதுதான் நடக்கும்.
ஆமா சார்.
இல்ல அதுதானே நம்ம பார்த்த வரைக்கும் அப்படிதான்.
ஆ
நம்மளும் முயற்சி பண்ணிட்டே தான் இருக்கோம். நம்ம நினைக்கிற ரீச் நமக்கு கிடைக்கல அப்படின்னா சரி, அந்த அமைப்பு கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கும்ட்டு நம்ம நம்ம சமாதானப்படுத்திட்டு அடுத்ததுக்கு போக வேண்டியதுதான் இல்லையா?
அதுக்கு பிறகு வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டே இருந்தேன்.
ம் ம்
பல பேர் ஒரு ப்ரொடியூசர்ஸ் சொல்லிட்டு கூட்டிட்டு போய் என்னை காசெல்லாம் செலவழிச்சாங்க.
ம்
திடீர்னு எங்க அம்மா கஷ்டப்பட்டு ஊர்ல இருந்து வந்தாங்க.
ம்
வந்து நானும் எங்க அம்மாவும் தங்கியிருந்தோம்.
ம்
தங்கி இருக்கும்போது ரொம்ப கஷ்டம், ஓவர் கஷ்டம்.
சரி
மழை சீசனு, மழை அடிச்சுக்கிட்டு ஊத்துச்சு.
ஓகே
அதெல்லாம் கஷ்டப்பட்ட மூணு நாள் பசி பட்டினி கிடந்தான்.
சரி.
அதுக்கு இடையில எங்க அம்மா திடீர்னு இறந்துட்டாங்க.
ஓ, ரைட் ரைட் ரைட்.
திடீர்னு இறந்தோன்னா எதுவுமே ஒன்றும் செய்ய முடியல.
ம் ம்
செய்ய முடியாத சூழ்நிலையில வந்து ஒரு மாலை வாங்க கூட காசு இல்லை. அப்புறம் நான் சில நண்பர்கள் மூலியமா எங்க அம்மாவை அடக்கம் செஞ்சேன்.
ஓகே ஓகே ஓகே. ஓ கொடுமை.
அடக்கம் செய்த ஒரு ரொம்ப க ஃபீலிங்கோட ஒரு வாரம் ரொம்ப அழுதுகிட்டே இருந்தேன்.
ம்
அழுதுகிட்டே இருக்கும்போது ஒரு ப்ரொடியூசர் ஈரோட்டில இருந்து அண்ணன் இது செல்வராஜன் ஒரு ப்ரொடியூசர் வந்தாரு.
ம் ம் ஓஹோ.
டெக்ஸ்டைல் ஓனர் அவர். அவர் வந்தாரு. வந்தோடனே ஒரு படம் படம்னு சொன்னாரு.
ம் அதாவது அவரை அவர் முன்ன பின்ன உங்களுக்கு தெரியவே தெரியாது, நீங்க முயற்சியே பண்ணல.
வந்து தெரியவே தெரியாது எங்க பண்ணல. எங்க அம்மா
ஸோ உங்களுடைய அழுகை உங்களுடைய அழுகுரல் யாருக்கு கேட்டதோ இல்லையோ, அந்த ஈசனுக்கு கேட்டு அம்மா மூலமா
கடவுளுக்கு கேட்டு என் தாயே வந்து அனுப்பிச்சு வச்சிருக்காங்க.
ம் அனுப்பிச்சு விட்டுருக்காங்க. தான்.
என் தாய் ஒரு உருவத்துல வந்து அந்த ப்ரொடியூசர் வந்தாரு, கதை கேட்டாரு.
ம் ம்
கதை கேட்டு நல்லா இருக்குன்னு சொன்னா ஈரோட்ல ஷூட்டிங்கு, உடனே ஒரே ஷெடியூல் ஷூட்டிங்கு.
ஓ, என்ன படம் சார் அது?
அது வந்து அதான் முதல் மனைவின்னு சொல்லிட்டு, அதான் முதல் மனைவி சொல்லிட்டு பாலச்சந்திர கிட்ட போய் ரெண்டாவது கேட்டார்ல,
ஓ, அதை ஆல்ரெடி சொல்லிட்டீங்க. ஆமா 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 முதல் மனைவி படத்தை தான் இப்ப நீங்க சொல்றீங்க. ஸோ அதான் உங்களுடைய முதல் படம் இல்லையா?
ஆமா, அந்த படம் முதல் படம். அது வந்து
அதுக்கப்புறம் தான் பாதி பாதி படம் நிறைய போச்சா? இல்ல முன்னாடியே பாதி பாதி?
அதுக்கு முன்னாடியே பண்ணேன் பாதி.
ஓ, முன்னாடியே பாதிகள்லாம் போய் முழுசா பண்ணது முதல் மனைவி.
புதுசா பண்ண முதல் மனைவி தான்.
Very good sir, thank you sir.
இயக்குனர் ராஜரிஷி சாரோட முதல் படம் ரிலீஸ் ஆன படம் முதல் மனைவின்னு சொன்னாரு. அதுக்கு முன்னாடி பல படங்கள் பாதியிலே நின்று போச்சுன்னு சொன்னாரு. அதுக்கு காரணம் அந்த படத்துல இவர் கூட வேலை செஞ்ச வேற டெக்னீஷியன்ஸ். அந்த ஒவ்வொரு படத்தையும் நிறுத்தின ஒவ்வொரு நம்பிக்கை துரோகிகள் எப்படி சுவாரஸ்யமா அந்த வேலையை பண்ணாங்கிறத அடுத்த பதிவுல சொல்லுவாரு. நீங்க பாருங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.